பேச நான் பாத்துக்கிறேன்.
ஒண்ணும் பேசல.
வண்டி அடியா, வண்டி அடியா, வண்டி அடியா, வண்டி அடியா, நீ வண்டி அடியா, பின்னாடி ஒரு ஊரே வண்டி அடியா.
பாய்.
என்னது?
என்ன மேட்ரு? என்ன மேட்ரு? அவ்வளவுதான். எல்லாம் வேட்டு வந்து வச்சுக்க. உயிரெல்லாம் எங்களுக்கு மயிறு மாதிரி. என்னடா செய்வேன்? கூட்டு நீங்க போவீங்க.
கூட்டு போய் தங்க.
என்ன குற்றம் என்ன
தமிழ்நாடு எல்லாத்தையும் பார்த்தா
எஸ்பி நம்பர்
போட்டாடியா, வண்டியை போட்டா எப்படி இருக்கு? போட்டாடியா, வண்டியை போட்டாடா, போட்டாடா. வீடியோ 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 போடா, வண்டி ஏறுடா.
தனிப்பட்ட முன்னால போய் எடுங்க, எடுங்க, எடுங்க.
பாடி கையில தூக்கியா, கையில தூக்கியா.
போலீஸ்
நீங்க ஓப்பனிங்க.
நம்பிக்கை இல்ல. உங்க டிபார்ட்மெண்ட்.
தூக்கிட்டு போ.
எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்.
15,000 ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு.
திரும்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணும்.
இது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பாப்போம்.
கையில தூக்கு. We are ready to die. We are ready to die. No problem.
Police அதிகாரி
எல்லாம் சேர்ந்துதான் செய்றீங்களா?
அராஜகத்துக்கு ஒரு அளவு இல்ல.
அவங்க இறந்துதான் இருக்கிறாங்க.
எங்க மேல
புரியா? புரியா?
ஐயோ
அங்க புரியா, அங்க புரியா. கீழே வேணாம், கீழே வேணாம்.
அந்த தாக்கூர் காவடி இருக்கா, அதை வச்சு தூக்கிட்டாங்க அப்படியே.
தூக்கிட்டு அங்க ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிடலாமா?
புரிஞ்சு அப்புறம் ஏன் தூக்கிட்டு முன்னாடி வண்டி எடுத்துருவாங்க.
Dindigul ல மறியல் பண்ண சொல்லு, மதுரையில மறியல் பண்ண சொல்லு, மறியல் பண்ண சொல்லு, ஸ்டேட் ஃபுல்லா மறியல் பண்ண சொல்லு. முதல்ல ஏய் போன் பண்ணலாம் முதல்ல எங்க பண்ற ஸ்டேட் ஃபுல்லா மறியல் பண்ண சொல்றாங்க முதல்ல. தமிழ்நாடு ஃபுல்லா மறியல் பண்ண சொல்லு முதல்ல.
என்ன
வாங்க.
ஹலோ ஹலோ, எங்க இருக்கீங்க? என்னது ஜமால் கூட இருக்காரு. இங்க ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடுச்சுங்க. போலீஸ்காரன் பாடி எடுக்க விட மாட்டேங்கிறான். ரோட்ல வண்டியை போட்டு மறைச்சிட்டு. நீங்க naththam போலீஸ் ஸ்டேஷன் வந்துருங்க. வாங்க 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 வாங்க, ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு, வாங்க. வந்து நான் என்னன்னு சொல்றேன், உடனே கூட மறிக்க சொல்லுங்க என்னன்னு.
என்ன சொல்றாரு?
மேடம், நான் நடந்த நிகழ்வை உண்மையை சொல்லிடுறேன். நான் சொல்லிடுறேன் மேடம், நான் நடந்த சொல்லிடுறேன். 15,000 ரூபாய் போலீஸ் உங்க அப்பா கையில கொடுத்துட்டு நீங்க பாடியை டிஸ்போஸ் பண்ணுங்க, உங்க மகன் தற்கொலை பண்ணிச்சுன்னு சொல்றாங்க. இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. எனக்கு என்ன சந்தேகம் இருக்கு? என்ன ஊருக்காரங்க சேர்ந்துருவியா? நீ 50 பேர் சேருவியா? டிபார்ட்மெண்ட் 500 பேர் ஊரே இல்லாம ஆக்கி விட்டுருவோம். உங்க டிபார்ட்மெண்ட் போலீஸ் சொன்னதை நேமோட சென்னை டிபார்ட்மெண்டோட நேமோட உங்களுக்கு கண்டிப்பா எடுத்துறேன் மேடம். மேடம், உங்களுக்கு சவுண்டா பேச நினைக்காங்க. உங்க மேல ரெஸ்பெக்ட் இருக்கு, தயவு செஞ்சு கூட எதுவும் பேசலாம். நீங்க சொல்லுங்க. பாடி ரிசீவ் பண்ணிட்டு யாருமே போகல, எங்களுக்கு யாருமே போக கிடையாது. எங்களுக்கு வந்த தகவலின்படி நைட்டு 1 மணிக்கு எங்க ஏரியாவுக்கு பாடி வருது. பாடி வந்து வச்சுட்டு என்ன எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே எதுவுமே கிடையாது. ஒரு பேப்பரை கையில அவங்களுக்கு என்ன தெரியும் சார் படிக்க தெரியும், எதுவுமே தெரியாது. கையில கொடுத்துட்டு 15,000 ரூபாய் பணம் சார், இமீடியட்டா 15,000 ரூபாய் பணம் கவர்மெண்ட் எப்படி கொடுக்கணும்? போலீஸ் டிபார்ட்மெண்ட் கையில கொடுத்துட்டு ஒரு நல்ல வார்த்தை சொல்லி முடியுமா? 10 பேர் ஊர்ல 50 பேர் சேருவியா?
இப்ப வந்து பாடியை வந்து ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். சாவில் இறப்பு இருக்கு, சாவில் இறப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரே வழி வந்து ரீபோஸ்ட்மார்ட்டம். ரீபோஸ்ட்மார்ட்டம் கலெக்டர் கிட்ட மனு கொடுத்து, தாசில்தார் கிட்ட கொடுத்து, தாசில்தார் வந்து மெடிக்கல் டீம் ஆஃப் டாக்டர் 5 டாக்டர் மதுரையில இருந்து வருவாங்க. அஞ்சு டாக்டர் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்ன இறப்புன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இதை வச்சுக்கிட்டு நாங்க வந்து பாடி தூக்கி நத்தத்துல வைப்போம், Dindigul வைப்போம்னு சொல்லி
சார், அப்ப ஏற்கனவே பண்ண போஸ்ட்மார்ட்டம் பொய்யா? அதுல பொய் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களா?
தேவையெல்லாம் பேசணும்னா போயிரு, அடிச்சு
சார், அப்ப ஏற்கனவே பண்ண போஸ்ட்மார்ட்டம் பொய்யா? அதுல பொய் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களா?
தேவையெல்லாம் பேசணும்னா போயிரு, அடிச்சு.
களிமா சகாதத், களிமா சகாதத், களிமா சகாதத், களிமா சகாதத், ஆம்பளை கொண்டு சொல்ல. களிமா சகாதத், களிமா சகாதத், களிமா சகாதத்.
கலிமா சகாதத்,
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன். களிமா சகாதத்,
கலிமா சகாதத், கலிமா சகாதத்,
களிமா சகாதத்,
கலிமா சகாதத்,
களிமா சகாதத்.